குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 2025 சிம்மராசி நேயர்களுக்கு. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவராகவும் எதிலும் தனித்து நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் கொண்டவராகவும் விளங்கும் சிம்மராசி நேயர்களே, சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 5, 8க்கு அதிபதியான குரு பகவான் ஜீவனஸ்தானமான 10ஆம் வீட்டில் வரும் திருக்கணிதபடி 1/5/2024 முதல் 14/5/2025 வரை, வாக்கிய பஞ்சாங்கப்படி 1/5/2024 முதல் 11/5/2025 வரை சஞ்சாரம் செய்ய உள்ளதால் எந்த ஒரு செயலிலும் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரமாகும். நீங்கள் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கான பலனை அடைய எதிர்நீச்சல் போட வேண்டியதிருக்கும். 10இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக 2, 4, 6 ஆகிய ஸ்தானங்களை பார்க்க உள்ளார். அசையும் அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்திலும் கண்ணும் கருத்துமாக இருந்தால்தான் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டால்தான் போட்ட முதலை எடுக்க முடியும். வேலையாட்கள் சில நெருக்கடிகளை தருவார்கள் என்பதால் ஒரு சில விஷயங்களை நீங்கள் நேரடியாக செயல்பட்டால்தான் நிலைமையை சமாளித்து வாடிக்கையாளர்களிடம் நல்ல பெயர் எடுக்க முடியும். நீங்கள் எவ்வளவுதான் சிறப்பாக செயல்பட்டாலும் கூட்டாளிகள் உங்களுக்கு தேவையற்ற இன்னல்களை ஏற்படுத்துவார்கள். ஒரு சிலருக்கு கூட்டாளிகள் அவர்களுடைய பங்கை கேட்டு தொந்தரவு செய்வார்கள். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்றாலும் சக ஊழியர்களுடைய வேலையும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை உண்டாகும். அதிக வேலை பளு காரணமாக உடல் அசதி, ஓய்வு நேரம் குறையக்கூடிய நிலை வரும் நாட்களில் ஏற்படலாம். மற்றவர்கள் கூறக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி நீங்கள் ஏமாறாமல் இருப்பது நல்லது. அதிகாரிகளுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம் என்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். பண நிமித்தமான விஷயங்களை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் உங்களின் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் உண்டாகும். ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானமான 7ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதாலும் நிழல் கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய கேது உங்கள் ராசிக்கு 2இலும் ராகு 8இலும் சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரமாகும். உற்றார் உறவினர்களை முடிந்தவரை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பேச்சால் வீண் பிரச்சனைகள் உண்டாகலாம் என்பதால் பேச்சை குறைத்து கொள்வது உத்தமம். ஒரு சிலருக்கு உண்ணும் உணவே உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய நேரம் என்பதால் குறிப்பாக அலர்ஜி தொடர்பான உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. முடிந்தவரை தேவையற்ற பயணங்களை தவிர்த்துவிட்டு உங்களுடைய அன்றாட பணியில் கவனத்தோடு இருப்பது மிகவும் நல்லது.
உங்களுக்கு இருக்கும் அதிகப்படியான பணி சுமையால் தூக்கமின்மை, உடல்நிலையில் சோர்வு, ஞாபக மறதி ஏற்படும். நேரத்திற்கு உணவு உண்ண இடையூறு உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதால் மன நிம்மதி குறையும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சல்கள் குறையும். பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்தால் மன உளைச்சல்கள் ஏற்படாமல் இருக்கும். பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் உண்டாகி ஒற்றுமை குறைவுகள் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் தேவையற்ற இடையூறுகள் உண்டாகும். பொருளாதார நிலை ஓரளவுக்கு திருப்தி அளிப்பதாக இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகளை எதிர்கொள்ள நேரிடும். உற்றார் உறவினர்களின் வருகையால் சில மன சஞ்சலங்கள் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியிருக்கும். முன்கோபத்தை குறைத்து கொண்டு நெருங்கியவர்களை அனுசரித்து நடப்பது நல்லது. தரகு, நிறுவனம், ஒப்பந்தம் போன்ற துறைகளில் எதிர்பார்க்கும் லாபத்தை அடைய இடையூறுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் போகும். கடன் தொகைகளை வசூலிப்பதில் தாமதம் உண்டாகும். வம்பு வழக்குகள் சாதகமாக இருக்கும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களில் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. கையில் இருக்கும் ஆர்டர்களை கூட முடித்து கொடுப்பதில் சிக்கல்கள் ஏற்படும். அரசு வழிகளில் எதிர்பார்க்கும் உதவிகள் தடைகளுக்கு பின் கிடைக்கும். கூட்டாளிகளின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சல், பதற்றத்தை குறைத்து கொள்ள முடியும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் உழைப்பிற்கான முழு பலனை அடைய முடியும். அதிகாரிகளின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெற்றாலும் சில நேரங்களில் அதிக நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அலைச்சலை ஏற்படுத்துவதுடன் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் சென்று பணிபுரிய நேரிடும். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். புதிய வேலைவாய்ப்புகள் தகுதிக்கேற்றபடி கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை நீடிக்கும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் பெரிய கெடுதிகள் உண்டாகாது. அசையா சொத்துகளாலும் வண்டி வாகனங்களாலும் வீண் செலவுகள் ஏற்படும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. புத்திரர்கள் ஆதரவு மன நிம்மதியை தரும். பணவரவுகள் தேவைக்கு ஏற்ப இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டால் கடன்கள் உண்டாவதை தவிர்க்கலாம். அரசியல்வாதிகள் மக்களின் ஆதரவை பெற அவர்களின் தேவை அறிந்து செயல்படுவது உத்தமம். தலைவர்களின் கெடுபிடிகள் அதிகரிப்பதால் கட்சி மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செயல்படவும் எடுக்கும் எந்த ஒரு காரியத்திலும் சிந்தித்து செயல்பட்டால் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும்.
விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். நவீன முறைகளை கையாண்டு விளைச்சலை பெருக்க முடியும் என்றாலும் வேலைக்கு தக்க சமயத்திற்கு ஆட்கள் கிடைக்க மாட்டார்கள். இதனால் செய்யும் பணியில் சுணக்கம் ஏற்படும். சில நேரங்களில் நீங்களே களத்தில் இறங்கி பணியாற்ற வேண்டியிருக்கும். அரசு வழியில் எதிர்பாராத மானிய உதவிகள் கிடைக்கும். நீர்வரத்து சிறப்பாக இருக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்கும். பணி சுமை காரணமாக அதிக நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். வரவேண்டிய பணத்தொகைகள் எதிர்பார்த்தபடி வரும் என்றாலும் சற்று சிக்கனத்துடன் இருப்பது நல்லது. வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் உண்டாகும். சக கலைஞர்களிடம் பேச்சில் கவனத்துடன் இருப்பது நல்லது. மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நீங்கள் முழு ஈடுபாடுடன் செயல்பட்டால் மட்டுமே எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற முடியும். அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும் என்றாலும் பெரிய கெடுதி இல்லை. தேவையற்ற பொழுதுபோக்குகளையும் நண்பர்களின் சகவாசத்தையும் தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது வேகத்தை குறைத்து கொள்வது சிறப்பு. குரு பகவான் வக்ரகதியில் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் தராசு தட்டில் இட்ட எடைக்கல்லை போல ஏற்ற இறக்கமான பலன்களை அடைவீர்கள். பண வரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாக அமைந்து குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். செலவுகள் கட்டுக்குள் இருப்பதால் கடந்த கால கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பண விஷயத்தில் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். உங்கள் ராசிக்கு 2இல் கேது, 8இல் ராகு சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையும். சுபகாரிய முயற்சிகள் தற்போது கைகூடி மனமகிழ்ச்சி ஏற்படும். உற்றார் உறவினர்கள் ஓரளவுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். செய்யும் தொழில் வியாபாரத்தில் அவ்வளவு சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் தேக்க நிலை அடையாமல் சமாளிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்களால் பணி சுமை அதிகரிக்கும். எதிலும் அதிகப்படியான கவனத்தை செலுத்தினால் மட்டுமே நற்பலன்களை பெற முடியும். தற்போது கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உடன் இருப்பவர்களிடம் பேச்சை குறைத்து கொள்வது உத்தமம். மாணவர்கள் கடின முயற்சிகளை மேற்கொண்டால் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். பரிகாரங்கள். சிம்ம ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு குரு 10இல் சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது நல்லது. புஷ்பராக கல் அணிவது நல்லது. உங்களுக்கு சனி 7இல் சஞ்சரிப்பதால் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வது கருப்பு துணியில் எள்ளை மூட்டை கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றுவது நல்லது. கருப்பு நிற ஆடை அணிதல், கைக்குட்டை பயன்படுத்துவது நல்லது. எள், கடுகு, தோல் பொருட்கள், சமையல் பாத்திரங்கள், குடை, அடுப்பு போன்றவற்றை ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யலாம். உங்கள் ராசிக்கு 2இல் கேது, 8இல் ராகு சஞ்சரிப்பதால் கேதுவுக்கு பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, தினமும் விநாயகரை வழிபடுவது உத்தமம். ராகுவுக்கு பரிகாரமாக ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது நல்லது. அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் 1, 2, 3, 9. நிறம் வெள்ளை சிவப்பு. கிழமை ஞாயிறு திங்கள். கல் மாணிக்கம். திசை கிழக்கு. தெய்வம் சிவன். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.